பார்த்தாலெல்லாம் நியாயங்கள், சுட்டது தானே வேதங்கள், அட தோல்விகள் தானே ஞானங்கள் என்ற வாழ்வியல் தத்துவத்தை மொழி வாயிலாக வகுப்பறை தோறும் விதைத்துக் கொண்டிருக்கிற, முதலிலிருந்து முடிவு வரைக்கும் எப்போதும் தமிழ் துணை நிற்கும் என்பதற்கு இப்போதும் உதாரணமாய் இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். பாதி பேர் மனது பேருந்து நிறுத்தத்தில், பாதி பேர் மனது வீட்டிற்கே போய்விட்டது. அதனால சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். ஆக பெரும் மகிழ்ச்சி, அளவில்லாத பெருமிதம். ஒரு நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் பல மாதங்களுக்கு பிறகு ஒரு நல்ல தமிழ் கேட்கிற வாய்ப்பை, பல்வேறு கவிதைகளை, பல்வேறு தமிழ் அறிஞர்களை, ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பாரம்பரிய பண்பாட்டு சிறப்புகளை எல்லாம் கேட்கிற ஒரு வாய்ப்பை நம்முடைய பரமக்குடி செந்தில்குமார் சார் அவர்கள் கொடுத்தார்கள். அவர் பேச பேச எனக்கு தோணிட்டே இருந்துச்சு, இவரை எங்கேயும் உட்கார வச்சிட்டோமே, நம்ம டேப்லெட்டில் உட்கார வச்சிட்டோமே, வேற வேலையில கொடுத்துருக்கணும் இவருக்கு அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இருந்தாலும் கூட மிக சிறப்பான ஒரு நல்ல உரையாற்றி அமர்ந்திருக்கிற அவரை அழைத்த உங்கள் அத்தனை பேருக்கு முதல் நன்றியும் பாராட்டும். ஏன்னா அவர் ஈஸியாக வராது. தமிழ் வாத்தியார் நான் பேசுகிறோட அவர் பேசுகிற போகிறாரு, அவர் கம்ப்யூட்டர் வாத்தியார் தானே. அந்த மனநிலை இல்லாமல் ஒரு ஆக சிறந்த ஒரு பெருந்தன்மையான மனநிலையோடு கணினி தமிழோடு இந்த கணினி தமிழையும் கேட்பதற்கு வாய்ப்பு தந்து உங்களுக்கு முதல் நன்றி சொல்லி பாராட்டணும். மாவட்ட கல்வி அலுவலராக தேர்வு அறைகளில் உங்களையெல்லாம் சந்தித்து, முகாம் அலுவலராக முதல் நாள் சந்தித்து, இன்றைய முகாம் நிறைவடைகிற இந்த நாளை முதன்மை கல்வி அலுவலர் கூடுதல் பொறுப்பு என்ற நிலையில் உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டுகிற ஒரு நல்ல தருணமாக இதை எடுத்துக்கொள்கிறேன். நான் நாகர்கோவிலில் ஒரு 8 மாதம் வந்து பணியாற்றினேன். அங்கே போன முதல் நாளே ஒரு அலைபேசி அழைப்பு, இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு நான் உங்கள் ஆஃபீஸில் மறியல் பண்ண போகிறோம், முதல் நாள். அப்போ எங்கள் ஆட்கள் சொன்னாங்க, வாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவோம். இப்போ தாப்ப கையெழுத்து போட்டுறீங்க, இப்போ தான் சிஓவை பார்த்துறீங்க, கலெக்டரை கூட பார்க்கல ஒன்றும், பரவாயில்ல சார் வாங்க போயிடுவோம், சாயந்தரம் வந்துடுவாங்க. அப்புறம் சரி அப்புறம் போய் அதை சமாளிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதத்திற்கு பிறகு அந்த பிரச்சனைக்கு காரணமாக யார் இருந்தாரோ அவர் வந்து என் மீது புகார் தெரிவிப்பதற்காக ஒரு காவல்துறை ஆய்வாளரை அழைத்து வந்தார். வந்து என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்புறம் அவர் நிலவரம் எடுத்து சொன்னேன் நான். இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த காவல்துறை ஆய்வாளர், நீங்கள் எந்த ஊர் சார், என்ன ஏதுன்னு கேட்கிற போது அது இயல்பாக அமைந்து விட்டது. அந்த காவல்துறை ஆய்வாளர் என்னுடைய கல்லூரி நண்பரின் உடன் பிறந்த சகோதரர். அவர் ஒன்று, அண்ணே ஒன்றும் கவலைப்பட நான் பார்த்துக்கிறேன் அப்படி போயிட்டார். அப்புறம் திருப்பி அடுத்த ஒரு நாள் பேசும்போது அவர் சொன்னார், சார் யாருக்குமே தமிழ் சரியாக எழுத தெரிய மாட்டேங்குது சார், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ரைட்டரை கூப்பிட்டு ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுப்பா அப்படின்னா எனக்கு தமிழ் சரியாக வராது, எல்லா பேருமே அப்படி சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சார் காரணம் அப்படின்னாரு. நீங்கள் அப்படின்னா இல்லை பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒழுங்காக சொல்லிக் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா என்னால் வந்திருக்காதுல்ல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் வந்திருந்தார். ஒரு நாள் அரசு மருத்துவமனை பார்க்க போகிற போது தற்கொலைக்கு முயற்சி செய்து காப்பாற்றப்பட்ட அந்த பகுதிக்கு போய் பார்க்குறப்ப 12 பேர் இருந்தாங்க. அவர் பயங்கர அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயுமே இவ்வளோ அதிகமாக கிடையாதுப்பா, கன்னியாகுமரி படித்த மாவட்டம்னு இங்கே தான் இவ்வளோ அதிகமாக இருக்குது, ஏதாவது செய்யுங்கப்பா அப்படின்னு கலெக்டர் சொல்லிட்டு போயிட்டார். உடனே கலெக்டர் அடுத்த நாள் சிஓடிஓ கூப்பிடு, இது நாங்கள் என்னங்க செய்கிறது அப்படின்னு, நீ ஸ்கூல்ல அவ்வளோ சொல்லிக் கொடுத்துருக்கணும்ல.
அப்போ இந்த சமூகத்தில் எது நடந்தாலும் அதனுடைய தொடக்க புள்ளியாக நாம் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அவர் சார் சொன்னது போல், எனக்கு தமிழ் சரியாக வராதுங்க, எனக்கு அதெல்லாம் வாசிக்க தெரியாதுங்க, இந்த சந்தி பிள்ளை ஒற்று பிள்ளைலாம் சரியாக வராதுங்க, இக்கு வருமா இத்து வருமான்னு தெரியலையே அப்படின்னு என்னை ஃபோன் பண்ணி கேட்குற தமிழாசிரியர் பெருமக்களே உண்டு. அப்போ இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதியான முடிவு என்ன அப்படின்னா, வகுப்பறைகளை வாழ்வியல் அறைகளாக மாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். வெறுமனே பாடங்களை போதிக்கிற, மதிப்பெண்களை வாங்க வைக்கிற அந்த பணி மட்டுமல்லாது நம்மளுடைய பணி. மற்ற பாடங்கள் இருக்கலாம் அப்படி, ஆனால் நம்ம பாடம் அப்படி கிடையாது. இது வந்து மொழி சார்ந்தது மட்டுமல்ல, வாழ்க்கையை சார்ந்தது. 1ஆம் வகுப்பிலிருந்து வாழ்வியலை தொடர்ந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு மட்டுமே வாய்த்திருக்கிறது. அதை இன்னும் சரியாக சிறப்பாக செய்யணும் அப்படின்றதான் ஒன்று. இந்த கவிதை போட்டிக்கு வாங்கின குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்க. ஒரு குறுந்தொகை கொடுத்து இது பெருந்தொகையாக மாறணும்னு சொன்னாங்க. எனக்கு அது எப்போதும் வினைத்தொகையாக இருக்கணும்னு ஆசை. வினைத்தொகை என்பது இன்றைக்கி இது முடிஞ்சிருச்சு, கடந்த காலமாயிருச்சு. அடுத்து இது நடக்கும் நிகழ்காலமாக இருக்கணும், எதிர்காலமாகவும் இது இருக்கணும். 3 காலங்களிலும் இது பயின்று வர வேண்டும். இது வினைத்தொகையாக தொடர்ந்து இருக்கணும். ஆனால் உங்கள் அத்தனை பேரையும் இந்த முகாம் வாயிலாக ஒரு சேர சந்தித்தல் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. குழந்தைகளோடு வகுப்பறைகளில் நேரத்தை செலவிடுகிற போது கூடுதல் கவனத்தோடு அந்த குழந்தைகளோடு அவர்களை ஆத்மார்த்தமாக, அடிக்கடி சொல்ல வார்த்தை, அறிவார்த்தமாக வேலை செய்வதற்கு 1000 பேர் உண்டு, ஆத்மார்த்தமாக வேலை செய்வதற்கு தான் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். நான் 12th Tamil படிக்கும்போது என்னுடைய தமிழாசிரியர் வேலாயுதன் அவர்கள், அவர் ஆள் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருப்பார். அப்போ ஒரு தடவை கிளாஸில் சொன்னார் எங்கள்கிட்ட, நான் எந்த கல்யாணத்துக்கு போனாலும் பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்தா சிவபெருமான் பார்வதி மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னாரு. உடனே ஒரு பையன் சொன்னான், ஐயா நீ அகத்தியர் மாதிரி, அவர் குட்டியாக இருக்கிறதுனால. அவர் சிரிச்சுட்டு ₹1 கொடுத்தாரு அந்த பையனுக்கு. அவர் அப்படி செய்வார், ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் ₹1 கொடுப்பார். அப்போ அவர் சொன்னார், நீ கேள்வி பண்ணுறேன்னு எனக்கு புரியுது, ஆனாலும் கூட நான் அதை சொன்னதை ஒப்புமைப்படுத்தி பார்த்து சொன்னேன்ல, அதுக்காக உன்னை பாராட்டுறேன் அப்படின்னாரு. சரி, இது மாதிரி மாணவருடைய திறமைகளை ஆய்ந்து வெறுமனே பாட புத்தகங்களோடு மட்டும் போராடாமல் அவருடைய திறன்களை ஆய்ந்து திறன்களை மேம்படுத்துவதற்கு என்ன செய்யணுமோ அந்த முயற்சியை தொடர்ந்து எடுப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் புண்ணிய ஸ்தலம், தமிழ்நாட்டில் ஆசிரியர் பணி புனிதமான பணி. இந்த புண்ணிய தளத்தில் புனிதமான பணியாற்றுகிற வாய்ப்பு எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை, நமக்கு வாய்ப்பிருக்கிறது. வெகு விரைவில் நம்ம தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். முந்தானத்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்கும் போது அவர் கேட்ட கேள்வி அதுதான், ரிசல்ட் எப்போ வருது, எப்படி வரும் அப்படின்னு கேட்டார். எப்போ வருதுன்னு சொல்லிட்டோம், எப்படி வரும்ன்றதையும் நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறோம். சார் எப்படி வந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இதை மாற்றிக்கொள்வதற்கும் மிக சிறப்பான ஒரு இடத்தில் நமது மாவட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து பணி செய்வோம். இந்த முகாமில் குறைந்தபட்சம் குறைபாடுகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வதற்கு பெரும் முயற்சி எடுத்திருக்கோம். ஒருவேளை சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கக்கூடும். அதற்கும் முகாம் அலுவலர் என்ற முறையில் வருத்தத்தை தெரிவித்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அதை சரி செய்வதற்கு முயற்சியை மேற்கொள்ளும் என்ற உறுதியும் சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார நன்றிகள். இங்கே விருது பெற்றிருக்கிற, பாராட்டு பெற்றிருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் பாராட்டுகள். இது தொடர் நிகழ்வாக நிகழணும். இந்த அவையத்தினுடைய ஆகப்பெரும் நோக்கமானது சிறப்பாக நிறைவேறணும். அவர் மணிமொழி சார் சொன்ன மாதிரி நானும் இதில் உறுப்பினராக இருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் கூட எங்கே இருந்தாலும் ஒரு தார்மீகமான ஆதரவு, தார்மீகமான பங்களிப்பு இந்த அவையத்திற்கு எப்போதும் இருக்கும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.